வணக்கம் என் ஆரியர் மக்களே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. எதுக்காக மாமா வந்து இப்போ நின்றுக்கிட்டு வீடியோ போடுறேன்னா, ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட நான் காட்ட வேண்டியது இருக்குது. அதுக்காகத்தான் நின்றுக்கிட்டு வீடியோ போடுறேன். அது என்னங்கிறதையும் உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். அதாவது ஒரு பாத்தியா ஓதுறோம், ஒரு அம்மாவுக்கு நினைவு நாள், நல்லபடியாக ஓதி முடிச்சாச்சு. சரி ரைட்டு, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இனி அடுத்த வீடு எப்படி கிடக்கும்? குப்பை கூலமாக கிடக்கும், உங்களுக்கே தெரியும். இவ எவ்வளோ தூரம் நம்மக்கிட்ட என்னை எங்கள் அம்மாவுடைய விசேஷத்துக்கு கூப்பிடல, பாத்தியா ஓதுறது கூப்பிடல, என்னை வந்து பார்த்து அவங்கள எடுத்து போட்டதே நான் தான், அவங்களுக்கு சோறாக்கி போட்டது நான் தான், பாயாசம் காய்ச்சி குடித்தது நான் தான், கொடுத்தது நான் தான் சொல்லிலாம் பில்டப் விட்டால. இப்போ இந்த வீடு கிடக்கிற லட்சணத்தை நீங்களே பாருங்கள். அதுக்கப்புறம் மீதியை நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். இதை பாருங்கள், இது பூரா போட்டுட்டு போன வாட்டர் பாட்டில்கள். இது போக இப்படியே வாங்க, இங்கே பாருங்க, இங்கே வந்து இங்கே ஒரு 4-5 பாட்டில், இங்கே அடியில் பாருங்கள், அன்றைக்கி வாங்கி போட்ட அந்த இது பூரா குப்பை. இது போக சாப்பிட்டு போட்டுட்டு போன இலைகள், இது பூரா இந்த வாடி நிறையா இருக்குதா, சாப்பிட்டு போட்டு போன இலைகள் இங்கே பாருங்க, பூரா அந்த கப்பு குப்பு எல்லாமே அப்படி அப்படியே வந்து ஒரு எப்படி கிடக்கு. இங்கே பாருங்க, இங்கிட்டு பாட்டில், இங்கிட்டு பாட்டில், இங்கிட்டு குப்பை. தெரியுதா? இந்த வீடோட லட்சணம் உங்களுக்கு தெரியுதா எப்படி இருக்குன்னு? இப்போ நான் என்ன கேட்டேன்னா, இப்போ விவரத்துக்கு வர்றேன், விஷயத்துக்கு வர்றேன் வாங்க. ஏன்னா உட்காந்து ஆறாம் முறை பேசுனா தான் உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்ல வர்றேங்கிறது. நான் வந்துட்டே இருங்க. ஏன்னா நம்ம இடத்துல உட்காந்தா தான் நம்மளுக்கு பேச்சு வரும். இப்போ வர்றேன். அங்கிட்டு வெளியே வேறு மோட்ரு ஓடுது, அதனால் சவுண்டு வந்து ஒழுங்காக கேட்கலை. அதனால் வச்சு பேசுவோம், அப்போ தான் நிதானமாக பேச முடியும். ஒரு நிமிஷம் ஃபேனை மாத்திரம் அப்படியே லேசாக ஆன் பண்ணி விடுறேன். இருங்க இருங்க, வாங்க வாங்க. நீங்கள் அதுக்கு வேறு ஏதாவது சொல்லுவீங்க, வாங்க. இது என் மினி ஃபேனு, இதை ஆன் பண்ணி வச்சுட்டேன், அப்போ தான் காற்று வரும், அதனால தான். சரியா? இப்போ பேசுவோம். வந்துட்டேன், சொல்கிறேன். அதாவது நல்லா இருக்கா, கிளியராக இருக்கா? ஓகே. வணக்கம் என் ஆரை நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் நன்மை மாப்பிள்ளைகளே. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். அதாவது ஒருத்தவங்க பழமொழி சொல்லுவாங்க. அப்போ உள்ள காலத்தில் பழமொழி என்னென்னா, நல்ல காரியத்துக்கு போகிறோமோ இல்லையோ, ஒரு கெட்டதுக்கு கூப்பிடாமே போகணும். இப்போ நம்ம ஊரில் வந்து ஒருத்தவங்க இறந்து போயிடுறாங்க, ஒரு துஷ்டி நம்ம காதில் விழுகுது. இந்த மாதிரி வந்து அவர் ஒரு மனுஷன், நல்ல மனுஷன்ப்பா, அவர் இறந்து போயிட்டாராம்ப்பா அப்படின்னு சொல்லி கேட்டால், நம்ம அவருக்கு பழக்கமானவராக இருந்தோம்னு வைங்களேன், அவங்க வீட்டுக்கு நம்மளே கேட்காம, அவங்க சொல்லாமல் நம்மளாக போய் என்னாச்சு ஏதாச்சு, நல்லா தானே இருந்தார், உடம்புக்கு என்னவும் செஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி அப்படி பேசுவோம். <clears throat> நல்ல மனுஷன், நைட்டு வரைக்கும் நல்லா தாங்க இருந்தார், காலையில் பார்த்தா அப்படி இறந்து போயிட்டாருங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லுவாங்க. இது வந்து ஒரு நல்ல காரியத்துக்கு கூட கூப்பிட்டு போகணுங்கிறது கிடையாது. ஒரு கெட்ட காரியம்னா கூப்பிடாமல் போய் நிற்கணும், அதுதான் முறை.
அதை மாதிரி ஒரு பிறந்த நாள், ஒரு கேக்கு வெட்டுறதுனா கூட ஒரு 4 பேருக்கு இன்வைட் பண்ணணும். இந்த மாதிரி வந்து நினைவு நாள், பாத்தியா ஓதுறது, இதுக்கெல்லாம் வந்து நம்மளாக எடுத்து போட்டு எல்லாத்தையும் செய்யணும். நான் சூர்யாவுக்கு என்ன சொல்ல வர்றேன்னா, இதை நான் யாரை கூப்பிட்டேன், ஏன் வரலங்கிறதுக்கு உண்டான காரணத்தை நான் சொல்கிறேன். ஒரு நல்ல காரியம்னா கூட பரவாயில்ல, ஒரு நினைவு நாள், சரி ரைட்டு, நம்ம தான் அதுக்கு போய் கலந்துக்கிற முடியலை, அதோடைய பாக்கியம் நன்மை வந்து எப்படி தெரியுமா வரும்? பொதுவாக நான் சொல்கிறேன், ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு 4 பேருக்கு நம்ம சாப்பாடு கொடுத்து அதில் கிடைக்கிற நன்மைக்கு ஈக்குவல் தான் அவங்க எல்லாம் ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் அவங்க சாப்பிட்டு போட்ட எச்சையில் அவங்க வந்து மிச்சம் வச்சுட்டு போனது, அந்த வீடை வந்து சுத்தம் பண்ணி நான் இருக்கேங்க வாங்க, ஏதோ அன்னைக்கு ஒரு கோபதாபத்தில் நடந்து போச்சு, நானும் குடிச்சிட்டு வந்து தேவையில்லாத வேலைகளை பண்ணிட்டேன், இப்போ வாங்க நான் வர்றேன், அவளை தான் அவள் தான் ஊருக்கு போயிட்டால, வீட்டுக்கு போயிட்டால, நான் வர்றேங்க, என் சின்ன மாமியாவருக்கு நான் பண்ணுறேங்க, சின்ன மருமக அப்படின்னு சொல்லி தானாக முன்னால் வந்து இதை பூரா க்ளீன் பண்ணி அந்த இலையெல்லாம் அள்ளி நீ போட்டேன்னா உனக்கு ஆண்டவன் எவ்வளோ புண்ணியத்தை கொடுப்பேன், கோடான கோடிய ஆசீர்வாதத்தை எங்கள் அம்மா உனக்கு கொடுக்கும். ஆனால் நீ என்ன பண்ணுற, காலையிலே நான் கூப்பிட்டுட்டேன், எப்பா என்னால் போய் அன்னைக்கே வெள்ளையடிச்சது அது இது பார்த்ததே எனக்கு ரொம்ப டயர்டாக போச்சு, நீ என் கூட வா, காலையில் நான் கூப்பிட்டது 2 பேரும் போவோம். அந்த குப்பை கூலம்லாம் ஒரே இப்போ நேற்று தான் அந்த வாடகை சேர் எல்லாத்தையுமே வந்து காலையில் எடுத்துகிட்டு போனாங்க. வாடகை பாத்திரம், அந்த பிரியாணி பாத்திரம் கித்திரம்லாம் எல்லாம் பாய் எடுத்துகிட்டு போயிட்டார், ஆட்டோக்காரர் வந்து எடுத்துகிட்டு போயிட்டார். அது போக மீதி கிடக்கிற குப்பை கூலமாக கிடக்கு, ஒரே எச்சியலை வீடே வாடை அடிக்குது. உங்களுக்கு வீடியோவில் தெரியாது, ஆனால் எனக்கு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோன்னா கப்புன்னு பிரியாணி வாடை. 3 நாள் ஆனால் என்ன ஆகும், அந்த பிரியாணி வந்து இதாயிரும், பூசணம் பிடிச்சிரும், இல்லைன்னா வந்து ஒரு புளிச்சு போன வாடை வரும் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே, பழைய தால்ச்சா வாடை, பிரியாணி வாடை, அதுதான் வருது. என்னால் உள்ளே உட்கார முடியலை, சுகாதார கேடு. கூட வா, 2 பேருமா சேர்ந்து இதை பூரா எடுத்து போடுவோம், எடுத்து போட்டு வீடை கழுவி விட்டு கூட போவோம்ப்பா அப்படின்னா அதுக்கு அவன் என்ன காரணம் சொல்கிறா, நான் இப்போ வரமாட்டேன், நான் வந்தேன்னா நீங்கள் எல்லாம் சொல்லுவீங்களாம் யூடியூப்பில் சம்பளம் வரப்போகுது, அதுக்காக தான் இவ வந்து வீடை கழுவி விடுற மாதிரி போய் நடிக்கிறா, குப்பையல்ற மாதிரி நடிக்கிறா, எச்சிலை அள்ளுற மாதிரி ஆக்டிங் பண்ணுறா, அப்படி உள்ளவ அன்னைக்கே ஒழுங்காக வீட்டில் இருந்திருக்க வேண்டியதானே, எதுக்காக குடிச்சிட்டு போனா, தேவையில்லாமல் இவ தானே ஆரம்பித்தா அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாம் வந்து அவளை வந்து அவதூறு பேசுவீங்களாம். புரியுதா? இப்போ நான் வந்து கூப்பிட்டு வந்து யதார்த்தமாக கழுவி விட்டால் நான் நினச்சி சொன்னது என்ன, இப்படி வந்தால் உனக்கும் 4 புண்ணியம் சேரும், 4 பேர் பார்க்குறவங்க சரி ரைட்டு பாவம் அன்றைக்கி தான் அவ்வளோ தூரம் பண்ணா, இப்போ மாறிட்டா போல சூர்யா டோட்டலாக நல்லவளாக இருக்கா, பரவாயில்ல, அவளை நம்ம திட்டின தப்பு தான், அவளும் போய் அங்கே நிறைய அடி இடிலாம் வாங்கியிருக்கா. நேற்று நைட்டே முதுகுல காயத்தை காட்டினா பார்த்தீங்களா? அப்போ பல பேர் இறக்கத்தோட கமெண்ட் போட்டிங்க. சே அப்போ அதனால தான் சிக்கா மாமா வந்து சிக்கா அண்ணன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்காம கூப்பிட்டு வந்தாரோ, பரவாயில்ல அவருக்கு இறக்க மனசு, இவளும் போய் தேவையில்லாமல் பண்ணதுக்கு தண்டனை அடைஞ்சிட்டா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சில பேருக்கு மனசு குழு குழுன்னு இருந்திருக்கும், எனக்கும் தெரியும்.
இப்படி ஒரு விஷயத்தை பண்ணுனா, ஒரு நல்லது பண்ணாதான் உன்னுடைய கெட்டதுகள்லாம் மறையும். நான் அன்னைக்கே என்ன சொன்னேன், பாத்தியா ஓதுறதுக்கு முதவே என்ன சொன்னேன், பாத்தியா ஓதுறதுக்கு யாருக்கிட்டையுமே நான் காசு கேட்க விரும்பலை. உன் கழுத்தில் கிடக்கிறதையும் இது உன் தோடையும் உன் பிரேஸ்லெட்டையும் கொடு. எப்படி குற்றாலம் போகும்போது 7000 ரூபாய்க்கு அடகு வச்ச நகையை திருப்பினியோ அதே மாதிரி எங்கள் அம்மாவோட விசேஷம் முடிஞ்ச உடனே திருப்பி தர்றேன். யாரோட தயவும் எதிர்பார்க்காம நானே பண்ணுறேன். ஏன்னா அன்னைக்கு மெர்சிமா கூட எனக்கு சப்போர்ட் இல்லை. அன்னைக்கு எங்களுக்குள்ளே இந்த 3 பேருக்குள்ளே பிரச்சனை ஓடிக்கிட்டு இருந்ததுனால அதனால் கொடுப்பான்னு கேட்டேன். நீ அன்னைக்கே கொடுத்துருந்தனா உனக்கு நல்ல பேருக்கு நல்ல பேரும் கிடச்சிருக்கும். அப்படி கொடுத்தாலுமே யூடியூப் வந்தவொடனே காசு வந்தவொடனே நான் திருப்பி கொடுத்துருக்க போகிறேன். எவ்வளோ ரூபா செலவாயிருக்க போகுது? நல்லா போனால் ஒரு 25 ரூபா 30 ரூபா செலவாயிருக்குமா நான் பண்ண செலவு? அழகாக நான் மீட்டு கொடுத்துருப்பேன்ல. யூடியூப் வருமானம் வந்தவொடனே உனக்கும் நல்ல பேருக்கு நல்ல பேர். அதுதாங்க நான் சொல்கிறது. ஒரு தாய் வந்து அவங்க இருக்காங்க, ஆண்டவன் இருக்காங்கிறத என்றைக்குமே மறந்துடக்கூடாது. நீ என்ன நினச்ச, நம்ம அதெல்லாம் கழட்டி கொடுக்க வேணாம், நம்ம கொடுத்தா எவ்வளவு ஆகும், 25 ரூபா எவ்வளவு, நான் ஒரு யூடியூப் காசை திருப்பி கொடுத்துருப்பேன். இதே வந்து நீ வந்து வராமல் இப்போ பிரச்சனையாகி போய் நீ தொலைச்ச பொருளோட மதிப்பு எவ்வளவு, 50,000 ரூபா. அந்த குண்டோட மதிப்பு 4 கிராமு 50,000 ரூபா. ஸோ உனக்கு இப்போ எவ்வளவு நட்டம், அப்படியே டபுள் மடங்கு நட்டம். நான் சொல்கிற பாயிண்ட் புரியுதா? ஒழுங்காக சுமூகமாக சுமுத்தா இவ்வளவு இப்போ அந்த குடும்பங்களே வந்திருக்காது. இவ ஒழுங்காக நான் என் தோடை தர்றேன், என் பிரேஸ்லெட்டை தர்றேன், போய் அடகு வச்சுட்டு இதை நடத்துன்னு சொல்லியிருந்தா நானும் என்ன பண்ணியிருப்பேன், இவ தான் அப்போ வீட்டுக்கு வந்து தோடு நகையை கொடுத்து வச்சு செய்ய சொல்கிறா. அப்போ இவளை தலைமையில் வச்சு இவ மூலியமாக 10-50 பேத்துக்கு சாப்பாடை பொட்டணம் போட்டு நானும் இவளும் போய் கொடுத்து இவளுக்கும் நல்ல பேர் கிடச்சிருக்கும், எனக்கும் நல்ல பேர் கிடச்சிருக்கும், எங்கள் அம்மாவுக்கும் பாத்தியா ஓதுன மாதிரி ஆயிருக்கும், அவங்களுக்கும் ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்கும், அவங்க ஆசீர்வாதமும் உனக்கு முழுசாக கிடச்சிருக்கும். இப்போ 1க்கு 3 செலவு, ஒரு விஷயத்தில் 3 நட்டம். அதாவது இவ நகையும் போச்சு 50,000 ரூபா, இவளுக்கும் நட்டம். சுமி வந்ததுனால அவளுக்கும் 1 லட்ச ரூபா நட்டம், எனக்கும் மன உளைச்சல், சண்டை, போலீஸ் ஸ்டேஷனு, புகார், ஏகப்பட்ட பிரச்சனை. இதெல்லாம் யாருனால? உன்னால தான். உன்னுடைய நகையை அன்னைக்கே கொடுத்து நீ பிள்ளையார் சொல்லி அன்னைக்கு நீ போட்டது தான் என் மனசை டைவெர்ட் பண்ணி, இவன் என்னடா இவன் நகை கொடுக்க மாட்டேங்கிறா, பணம் கொடுக்க மாட்டேங்கிறா, அப்போ நம்ம குடும்பத்தோடு நம்ம செய்வோம்னு சொல்ல நீங்கள் எல்லாம் எனக்கு உதவி பண்ண, அதனால் வந்து இவ வந்து தனிமைப்படுத்தப்பட, திருப்பி இவ குவார்டர் அடிக்க, இங்கே வந்து பிரச்சனை பண்ண, தூக்கி போட்டு மிதிக்க, எதுக்கு? ஆக ஒரு சின்ன புள்ளி தான் அப்படியே கோலமாக மாறி, இந்த ஒரு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ஒரு சின்ன கோடை ரோடாக போடுறதும் கோடை கோடாக விடுறதும் நம்ம கையில் தான் இருக்குது. இது தேவையா? இந்த அவமானம் தேவையா? அசிங்கம் தேவையா? அந்த காயங்கள் தேவையா? இந்த நகை பறிபோனது தேவையா? மன உளைச்சல் தேவையா? எல்லாத்துக்கும் யார் காரணம்? அவள் தான். சூர்யாங்கிற அந்த ஒரே ஒருத்தி தான். அவள் போட்டால் 250 ரூபா சரக்கு தான்.
அவள் போட்ட 18 48 தான். நான் போய் பார்த்தேன் என்ன வாங்கி அடிச்சிருக்கான்னு. 18 48 வாங்கி குடிச்சிருக்கான். ரைட், இது நடந்து முடிஞ்ச கதை. இதையே பேசக்கூடாது. பேசி பேசி வந்து எனக்கே கடுப்பாகி போச்சு. அடுத்த ஸ்டெப்புக்கு வருவோம். இவ்வளவு நடந்திருக்குல்ல, இதிலிருந்து விடுபடுறதுக்கு என்ன வழி? நீ செஞ்ச பாவத்துக்கு பிராயச்சித்தமாக பண்ண வேண்டியது என்னது? தாய் வீட்டை சுத்தம் பண்ணுறது, உன் மாமியார் வீட்டுக்கு நீ செய்கிற மரியாதை எச்சல் எடுக்கிறது, குப்பையை கூட்டுறது, வீடை கழுவி விடுறது, வீடை சுத்தம் பண்ணுறது. இது வீடு இல்லை, என் கோவில், என் தெய்வம் வாழ்ந்த இடம். இந்த வீடை வந்து நான் ஸ்டுடியோவாக மாற்ற போகிறேன்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதம் அதை தான் பண்ண போகிறேன். யூடியூப் வருமானம் வந்தவொடனே எல்லாத்தையும் தூக்கி இவளுக்கே இன்னும் ஒட்ட மாட்டேன். அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நான் இறங்க போகிறேன். என்னென்னங்கிறதையும் சொல்லிடுறேன். சுமியோட நகை காணா போனதுக்கு, அந்த பிட்டு ஒரு பவுன் செயின் போனதுக்கு பொறுப்பு இவ தான், முழு பொறுப்பு இவ தான் ஏற்கணும். ஸோ என்னுடைய வருமானத்தில் ஒரு பகுதி எடுத்து நகையை போய் அந்த நகை பழசை போட்டுட்டு மேற்கொண்டு வர்ற காசை நான் தான் கொடுக்க போகிறேன். அதே மாதிரி உனக்கு எதுவுமே செய்ய போகிறது கிடையாது இந்த மாதம். ஏன்னா இந்த மாதம் நீ தொலைச்ச பொருளோட மதிப்பு 50,000 ரூபா. ஸோ உன்னோட யூடியூப் வருமானத்தை என்கிட்ட கொடு, அதை வச்சு நான் மேக்கப் பண்ணிக்கிறேன். இல்லையா இப்போ புதுசாக ஏதோ 9 கிராம் கோல்டோ ஏதோ ஒன்று வந்திருக்காமே, 916 அப்ரூவ்டோட ஒரு கிராமே வந்து 3000 ரூபா தானா. அதில் வேணால் கூட ஒரு குண்டு வாங்கி போட்டுக்க, ஒரு பவுனில் அதே மாதிரி கூட செஞ்சு இல்லை அரை பவுனில் போட்டு உருண்டையை மாட்டிக்க. என்கிட்ட வந்து 916 கேட்காத, 916 தான் 22 கேரட்டு நகை கேட்காத, 9 கிராம் நகைன்னு ஒன்று வந்திருக்குதான், 9 கேரட்டு நகை, அதை வாங்கி கழுத்தில் போட்டுக்க. எனக்கு செலவு மிச்சம். அது அதிகபட்சம் போனால் எவ்வளோ வந்துட போகுது? 10,000 ரூபா வருமா அந்த அரை பவுனு? இதுனா 40 ரூபா 50 ரூபா வரும். அதுனா 10,000 ரூபா தான். வேலை முடிஞ்சு போச்சு. உனக்கு தேவை என்ன? கழுத்தில் கோல்டு போட்டுக்க அப்படின்னு. அதெல்லாம் முடியாது. நாளை பின்ன அந்த நகையை போய் அடகு வைக்க முடியாது, யாரும் காசு கொடுக்க மாட்டாங்க, எனக்கு ஒரிஜினல் நகை தான் வேணும் அப்படின்னா நீ அதுக்கு குடிக்காமல் இருந்திருக்கணும், வம்பு இழுக்காமல் இருந்திருக்கணும், வீட்டு வாசலை மிதிக்காமல் இருந்திருக்கணும். எல்லாமே வெளியில் போகிறத தூக்கி வேட்டிக்குள்ளே போட்டுக்கிட்டு இன்றைக்கி வந்து குத்துதே குடையுதேன்னா முடியுமா? நடக்குமா? வேணவே வேணான்ட்டேன். இந்த நகை பிரச்சனை பெரும் பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு. நேற்றுலேருந்து திருப்பி இன்னொரு பொருளை வேற கிளப்பி விட்றாவ. நகை வந்து காணாமே போகலை. சாயங்காலம் வரைக்கும் அவள் கீழே மாடிப்படியிலேருந்து இறங்குற வரைக்கும் அவள் கழுத்தில் தான் இருந்துச்சு. திடீர்னு எப்படி காணா போகும்? இவளே பாதியை கட் பண்ணிவிட்டு பழிய போடுறாள, அப்போ தான் வந்து நீ நகை வாங்கி கொடுப்பங்கிறதுக்காக செய்கிறாளா வேணும்னு அப்படின்ட்டா. சப்புன்னு ஒரு அறை விட்டேன். நேற்று வாங்கினது நீ கொஞ்சம் இந்த மாதிரி வார்த்தை பேசுனேன்னா தேவையில்லாமல் கண்ணங்கண்ணமாக கண்ணம் பழுத்துரும். என்னை பற்றி உனக்கு தெரியாது. பழைய சிக்கா மார்க்கெட் சிக்கந்தரா பாம்புக்கு வந்துட்டேன். இன்னமும் நீ இந்த பழைய மாதிரி உன் பாச்சால என்கிட்ட பழிக்காது. நான் ஆவேசப்பட்டேன் கோவப்பட்டேன்னா உன் உடம்பு தாங்காதுன்ட்டேன். அதோட அமைதி ஆயிட்டான். ஏங்க ரோட்டில் இங்கே சண்டை நடக்குது, வாசக்கிட்ட போய் 2 பேர் தலைமுடியை பிடிச்சிக்கிட்டு கட்டி உருள்றாளுங்க. இவ கழுத்தில் அவ கை வச்சிருக்கா, அவ கழுத்தில் இவ கை வச்சிருக்கா, 2 பேருக்கு கழுத்தில் காயம். அப்போ இவ மாத்திரம் அத்தது உண்மைனா, இவளுடைய குண்டு காணா போனது உண்மைனா, அப்போ அவளுக்கும் அதே மாதிரி தானே காணா போயிருக்கும்.
இவ காணா போனது நான் காணா போனது மாத்திரம் உண்மை, எனக்கு நகை போனது பறி போனது உண்மை. ஆனால் சுமி அதே மாதிரி நடிக்கிறா, எனக்கு அரை பவுனு தான் போச்சுன்ன உடனே அவள் ஒரு பவுனு காணோங்கிறா. அப்போ தான் நீ வந்து ஒரு பவுனுக்கு காசை கொடுப்பங்கிறதுக்காக உன்னைய இதையிட்டி உனக்கு எனக்கு சண்டை வரணுங்கிறதுக்காக பிளான் பண்ணுறா. நேற்று வரைக்கும் ஒரு வாய் பேசுச்சு, அது என்ன வாய்? வேற வாய். இன்னைக்கு காலைல பேசுனது என்ன வாய்? நார வாய். நேற்று என்ன சொல்கிறா? சரி பாவமாக இருக்குங்க, அவள் வந்து ஸ்டேஷனில் உட்காந்து அழுகும்போது எனக்கே கண்ணீர் வந்துருச்சுங்க, பாதி செயினை காணணுன்னு அப்படின்னு தான் பேசினான். இதுக்கிடையில் என்ன சித்து விளையாட்டு நடந்துச்சு, இல்லை எவ எங்கே இருந்துக்கிட்டு பட்டனை போட்டாலுங்க தெரியல. மஞ்சுவை சொல்லலை, பட்டனை ஒன்றே மஞ்சு ஆகும் தான் உங்களுக்கு வரும். மஞ்சுவை பற்றி நான் சொல்ல மாட்டேன், அந்த பிள்ளை நல்ல பிள்ளை. யாரோ ஒருத்தி ஏதோ தேவையில்லாமல் எக்கா காசை இழந்துடாத, அவன் நடிக்கிறா, அவன் உன்னை ஏமாற்றி சிக்கா மாமாவோட காசை பிடுங்கிறதுக்காக பிளானை போடுறா, இதில் ஏதோ உள்குத்து இருக்குக்கா, நீ வந்து காசு கீசை கொடுத்துறாதக்கா, இறக்கப்பட்டுறாதக்கா, உன்னை ஏமாத்துறாங்கக்கா குடும்பமாக சேர்ந்து அப்படி இப்படின்னு சொல்லி யாரோ பட்டனை போட்டிருக்காங்க. அந்த வெளிப்பாடு தான் இன்றைக்கி வந்துக்கிட்டு அப்படியே மாற்றி பேசுகிறான். உண்மையிலே வந்து நகை தொலைஞ்சிச்சா தொலையலையா, இல்லை ஒளிச்சு வச்சுக்கிட்டு அத்துட்டு உங்கள்கிட்ட வந்து பணம் கேட்குறாங்களா, என்ன நடக்குது ஏது நடக்குதுங்க, ஒரே மர்மமாக இருக்குன்னா அந்த மாதிரி ஈன புத்தி ஏ சுமிக்கு கிடையாது. சுமி என்றைக்குமே வேணும்னா இவ்வளோ தூரம் வாழ்க்கையவே விட்டு கொடுத்தவ இந்த நகையை வச்சு தான், இந்த ஒரு பவுன் நகை வந்து அவள் என்கிட்டருந்து வாங்கி தான் அவளுக்கு எல்லாம் நிறைய போகுதா. தங்கம் வேணும்னு நினச்சிருந்தா 6 வருஷத்தில் எத்தனையோ தடவை என்கிட்ட போராடி 50% எனக்கு உன் யூடியூப் வருமானத்தில் கொடுன்னு சொல்லி அப்போவே போய் போலீஸ் ஸ்டேஷனில் நின்றுருக்கலாம். இல்லையே, இப்போ கூட இன்னும் உன் மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்காமல் உன்னைய உள்ளே தள்ளிட்டு அதுக்கப்புறம் நானும் அவளும் குடும்பமாக இருந்தேன். ஏன்னா நீ உள்ளே போனால் வர்றதுக்கு எப்படியும் 1 மாதம் 2 மாதம் ஆகும், இல்லை ஏதாவது ஜாமீன் எடுக்கிறதுக்கோ இல்லை அடுத்து கூட நீ அப்படியே போனாலுமே ஏற்கனவே உனக்கு உன் மேலே உள்ள 4-5 வழக்குகளை வச்சு உனக்கு குண்டாசு கூட அடிக்கலாம். ஆக மொத்தத்துக்கு நீ வந்து உள்ளேயே பெர்மனெண்ட்டாக எடுக்கிறதுக்கு கூட ஏற்பாடு பண்ணணும்னு நினச்சிருந்தா பண்ணியிருக்கலாம் சுமி. ஆனால் பண்ணலை. அப்படி பண்ணியிருந்தா என்ன ஆயிருக்கும்? அதுக்கு அடுத்து வரப்போகிற வருமானம் பூரா சுமிக்கு தானே சேரும். திட்டம் போட்டால் எப்படி வேணாலும் திட்டம் போடலாம். சுமி நினச்சிருந்தா உன்னை வந்து இப்படி இந்த நகைக்காக நான் காணா போச்சுன்னு சொல்லி தான் என்கிட்ட காசு வாங்கணும்னு கிடையாது. உனக்கு கிடைச்ச அவளுக்கு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி அழகாக உன்னை அல்வா சாப்பிட்ட மாதிரி அழகாக தூக்கி உள்ளே வச்சுருந்துருக்கலாம். வச்சுருந்தா முழு வருமானமும் இவளுக்கு தானே போயிருக்கும். உனக்குன்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உன் மேலே உள்ள பாசம் குறைஞ்சிருக்கும். சுமி பக்கம் நான் முழுசாக போயிருந்திருப்பேன். நீ வெளியே வரும்போது போன வட்டம் எப்படி மதுரைக்கு போயிட்டு வந்தப்போ, மதுரை மத்திய சிறையிலேருந்து வரும்போது எப்படி என் குடும்பத்தோட நீ வர்றதுக்கு 10 நாளைக்கு முன்னால் வந்ததுனாலேயே அந்த 10 நாள்லேயே என் குடும்பத்தோட போய் நான் ஐக்கியமாயிட்டேன். அதே மொத்தத்துக்கு நீ 1 மாதமோ 2 மாதமோ உள்ளேருந்து நான் சுமி வீட்டுக்கு போக வர என் குடும்பம் என் பிள்ளை என் பேரேன்னு போயிருந்தா நீ வெளியே வரும்போது வந்தவனும் உன்னை என்ன சொல்லுவேன்? அம்மா தாயே எனக்கு என் குடும்ப வாழ்க்கை பிடிச்சிருக்கு, நான் குடும்பத்தோடு போய் ஒன்று சேர போகிறேன், நீ விலகி போயிருன்னு சொல்லி அடுத்து நான் அதை தான் சொல்லியிருப்பேன். என் மனம் அப்படியே மாறி இருக்கும். ஆனால் என் சந்தோஷத்துக்காக சுமி அதை கூட செய்யலை.
வேணாம், அவளுக்கும் பிள்ளை குட்டி இருக்குது, அவளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தானே விட்டு கொடுத்துச்சு. அதனால இன்றைக்கி அவளுக்கு எவ்வளோ கெட்ட பேர். அவனை விட சிக்காவை விட நீ தான் பெரிய புரோக்கருங்கிறாங்க. யாரை? சுமியை. இந்த பட்டம் தேவையா? என்னை கையோடு கூட்டு போயிருந்தா இந்நேரம் நாங்கள் ரெண்டு பேரும் குடும்பமாக சந்தோஷமாக அங்கே வீடியோ போட்டுக்கிட்டு உன்னை நீ பண்ண வேலைக்கும் செயல்தனத்துக்கும் காணா போன நகைக்கும் நான் இருந்த கடுப்புக்கும், ஏன்னா எனக்கு வந்து இது வரைக்கும் நான் எதையுமே தொலைச்சது கிடையாது வாழ்க்கையை தவிர. வாழ்க்கையை தான் முழுசாக தொலைச்சிருக்கேன். ஆனால் பணம் நகை பொருள்னு சொல்லி இது வரைக்கும் என் வாழ்க்கையில் ஒரு சின்ன சல்லி காசை கூட நான் தொலைச்சது கிடையாதுங்க. பெருமைக்கு சொல்லலைங்க. இது வரைக்கும் இப்போ இவனாவது பாலவிநாயகமாவது வண்டியை தொலைச்சி விட்டான். அதே மாதிரி செல்ஃபோனை தொலைச்சிருக்கேன். 10-15 செல்ஃபோனை காணா போட்டிருக்கேன் குடிச்சு குடிச்சு. ஆக அவன் கூட நிறையா காணா போட்டிருக்கேன். நான் என் வாழ்க்கையில் இது வரைக்கும் எதையும் தொலைச்சதே கிடையாது. என் மனைவியை தான் தொலைச்சி விட்டேன், என் குடும்பத்தை தொலைச்சி விட்டேன். ஆனால் நீ பண்ணது என்ன? குடிச்சிட்டு வராத வராதுன்னு சொல்லி கேட்காம வந்து இப்போ என் வாழ்க்கையவும் தொலைச்சி இப்போ என் நகை பணமும் தொலைஞ்சு எவ்வளோ கடுப்பில் இருக்கேன், எவ்வளோ காண்டில் இருக்கேன். அதை கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா? ரெண்டே நாள் தான் அமைதியாக இருந்தா. இந்த மூணாவது நாள் வில்லங்க முடிக்க ஆரம்பிச்சிட்டாளா, சண்டை போட ஆரம்பிச்சிட்டாளா? இது எதில் போய் முடியுங்கிறது எனக்கு இன்னும் தெரியலை. போக போக தெரியும், இந்த புயலின் வேகம் புரியும் அப்படிங்கிற கதையை பார்ப்போம். எதில் போய் முடிய போகுதுங்கிறத யோசிப்பேன். ஆனால் இப்பயும் சொல்கிறேன், 100% சுமிக்கு நகைக்கு இவ தான் ஜவாப்தாரி, இவ தான் பொறுப்பு, இவ தான் வாங்கி கொடுக்கணும். சப்போஸ் வாங்கி கொடுத்தாலும் சுமியோடைய ஒரே வார்த்தை என்ன சொல்லிருச்சு, சுமிக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு, இவ கையால் நகை வாங்கிட வேணாம், இவ வாங்கி கொடுத்துவிட்டு இன்றைக்கி அப்புறாணி மாதிரி பேசுவா, எங்கள் அக்காம்பா, நாளைக்கு வந்துக்கிட்டு ஐயையோ எனக்கு வாழ்க்கையவே பிச்சை போட்டதே இவதான்ப்பா, நகை வாங்கி கொடுத்தேன் நகை இப்போ எப்படி சொல்கிறா, பாண்டிச்சேரிக்கு நான் தான் வந்தேன், கோர்ட்டுக்கு நான் தான் பணம் கட்டினேன், நான் தான் எல்லாம் செஞ்சேன், அவன் மகனையே வெளியெடுத்தவனே நான் தான் அப்படின்னு சொல்லி பில்டப் விட்றாள்ல. இதே கதை தான் நாளைக்கும் வரும். நகையை திருப்பி கொடுத்துருவா, எக்ஸ்ட்ரா காசை போட்டு வாங்கி தருவா. ஆனால் அதை வருஷம் பூரா சொல்லி காட்டுவா. இந்த அவமானம் எனக்கு தேவையாங்குது சுமி. கரெக்டு தானே? ஏற்கனவே அப்படித்தானே நடந்துச்சு. சுமி, சூர்யா, நான் 3 பேர் ஒற்றுமையாக தானே போனோம். ஒரு இடத்துக்கு இவளை நம்பி மாத்திரம் எங்கேயுமே ஒற்றுமையாக போகவே கூடாதுங்க. நான் சொல்கிறது, இவளை நம்பி போனோம்னா அப்போதைக்கு நல்லா இருக்கும், ஆனால் அது நிலைக்காது. திடீர்னு ஒரு சண்டை வரும், டக்குன்னு என்ன பண்ணுவா, நான் தான் இல்லை அன்னைக்கு ஆக மொத்தம் அன்னைக்கு பணம் கொடுத்தது என் காசு தான், என் யூடியூப் காசுலேருந்து கொடுத்துருக்கா. இல்லாட்டினா நான் இப்போ இத்தனை வருஷம் செஞ்சதுக்கு, 6 வருஷம் இவளுக்கு உழைச்சி கொட்டினதுக்கு எனக்குன்னு ஒரு 1% என் மய வகைக்கு செலவு பண்ணியிருக்கா. என் மகனுக்கு பீஸு கட்ட, ஜாமீன் எடுக்கிறதுக்குன்னு செலவு பண்ணியிருக்கா. அதையே வந்து தான் செலவு பண்ண மாதிரி இப்போ வரைக்கும் சொல்லி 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 காட்டுறவ நாளைக்கு சுமியோட செயின் போய் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் இதே வார்த்தையை சொல்ல மாட்டாளா? இன்றைக்கி நல்லா இருக்கிற வாயி நாளைக்கு மாறும்போது என்னாகும்? டக்குன்னு நான் தான் அவளுக்கு அன்றைக்கி அந்த போனப்போ செயின் வாங்கி கொடுத்தேன், நல்லவளாக இருந்தால் ரோசக்காரினா ஒரு அப்பனுக்கு பிறந்தவளாக இருந்தால் செயினை கழட்டி வைடிம்பா. புரியுதா?
அதுதான் மேட்ரு. அதனால தான் இவ கையால் எதுவுமே யாருமே அனுபவிக்கிறதுக்கு பயப்படுறாங்க. இந்த மெர்சிமா விஷயத்தையே நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். அவ்வளோ லட்சக்கணக்கில் செலவு பண்ணுச்சுல அந்த அம்மா. கடைசியில் என்ன பண்ண, போட்ட 5000 ரூபா திலீப்பாவுக்கோ யாருக்கோ போட்டதை திருப்பி என் அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்டுட்டு அவங்க பழக்கமே வேணாம், சகவாசமே வேணான்னு சொன்னவ தானே இவ. இப்போ அதே வாயிலிருந்து நேற்று உட்காந்துக்கிட்டு அந்த மூக்குப்பொடியை பேசிக்கிட்டு <clears throat> மெர்சிமாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வீடியோ போடுறான். அப்போ இவன் எப்படி வேணாலும் எப்போ வேணாலும் மாறுவான். இவகிட்ட நம்ம உஷாராக தான் இருக்கணும். அதனால தான் நான் சுமிகிட்ட சொல்லிட்டேன், என் காசில் கூட செலவு பண்ணி நான் உனக்கு பொருள் வாங்கி தர்றேன், பொறுமையாரு, ஒரு 2-3 நாளில் சம்பளம் வந்துடும், அதுக்கப்புறமா நானே உன்னை கூப்பிட்டு போய் நாகட பஜாரில் போய் நான் வாங்கி தர்றேன். இவகிட்ட வந்து எதுவும் பொருள் கொடுக்குறானோ இல்லை வந்து இந்த நான் செயினை தர்றேன்னாலும் வாங்கிடாத, அவசரப்படாத. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுங்கிற மாதிரி இவ கொடுக்குறாங்கிறதுக்காக வாங்கிட்டு அப்புறம் நாளைக்கு நம்ம தான் குத்துதே குடையுதேன்னு தெரியணும். வேலியில் போகிறத பிடிச்சிக்கிட்டு நம்ம வேட்டிக்குள்ளே விடக்கூடாதுன்னு சொல்லி பக்குவமாக சொல்லி வச்சுருக்கேன். ஸோ நடக்க போகிறத 3 நாளில் கவனிப்பீங்க. யூடியூப் வருமானம் வந்த உடனே அவ ஆட்டம் ஆரம்பமா இல்லை ஏன் ஆட்டம் ஆரம்பமா இல்லை சுமி ஒரு விஷயம் இருக்குது, அதை நான் வந்து இப்போ சொல்ல மாட்டேன். சாயங்காலம் 6 மணி லைவில் நான் உடச்சி விட்றேன், வெயிட் பண்ணுங்கள். இன்றைக்கி 6 மணி லைவ் ரொம்ப பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் இருக்கும். Wait and see. Bye.